ஏண்டா மாங்கொட்டை விஜய் தளபதியா? இதுல தளபதி என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க உன் ஆர்கனைசர் பாரு. நீ வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு தான் மலேசியாவுக்கு வந்திருக்க. கரூர்ல உயிர் போனது பத்தாதாடா மாங்கா கொட்டை விஜய். மேல பாரு ரிஸ்பேன் சோப்பு கலரு, நடுவுல வந்து மஞ்சள் கலரு, கீழே வந்து அதே ரிஸ்பேன் சோப்பு கலரு. உன் கட்சி கொடியோட கலருடா விளக்கணடா. என்ன இதுக்குடா நீ மலேசியாவுக்கு வந்த? என்ன மக்களை பார்க்க வந்தியா? உன் கேடு கட்ட அரசியலை நீ ஊர்லயே வச்சுக்கோ, இங்க வராத. அதான் சொன்ன, நீ ஊர்ல வந்து இந்த ஆடியோ லான்ச் செஞ்சிருந்த இந்தியாவில் உள்ளவங்க எல்லாம் உன்னை செருப்பை கழட்டி அடிப்பாங்க. இப்ப உலகத்துல உள்ள இந்தியன்ஸ் எல்லாம் வந்து உன்னை செருப்பை கழட்டி அடிப்பாங்க. நீ ஆடியோ லான்ச்சுக்கு மலேசியாவுக்கு வரல, நீ வந்து அரசியல் பிரச்சாரத்துக்காக நீ வந்திருக்க. பிடிஆர்எம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தானே சொன்னீங்க எதுவுமே செய்யக்கூடாது. இது என்ன கதை? ஆர்கனைசர் என்ன பதில் சொல்ல போறீங்க? கேடு கட்ட விஜய் இன்னும் நம்பிக்கிட்டு இருந்தீங்களா? இவனு எல்லாமே முட்டாள் தான். விஜய் விஜய் செருப்பை கழட்டி அடிக்கணும். என் என்ன என் நெஞ்சிலையா? என் நெஞ்சில இல்ல, இதுல இருக்கிற இல்லடா.